நடிச்சுட்டு வந்துருங்கன்னு உங்களோட டைமென்ஷனே மாத்திடுவார் தம்பி. அவரு அந்த முதல் படம் பண்ணிடுவோம் தம்பி, அதுக்கப்புறம் என்ன செய்யறது தம்பி, யாரும் கூப்பிட மாட்டாங்க வாங்க. அப்படிலாம் இல்லைண்ணே, நீங்க ஃபர்ஸ்ட் போங்கண்ணே, உங்களுக்குள்ள இருக்க டேலண்ட்டை அவர் வந்து வெளியில கொண்டு வந்துருவாருண்ணே. அதை பார்க்கும் பொழுது இங்க எல்லாருக்கும் தேவைண்ணே. இப்படி ஒரு இப்படி ஒரு சேது சொன்ன மாதிரி தான் இப்படி ஒரு முகம் வந்து தேவை எல்லாருக்கும். இந்த மாதிரி கதை சொல்றதுக்கு நீங்க போங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அது எனக்கு கேட்கும் போதே சந்தோஷமா இருந்துச்சு. அப்ப நான் சொன்னேன், இதுதான் உங்க லைஃபோட பிக்கஸ்ட் டேர்னிங் பாயிண்ட், இந்த மொமெண்ட் தான். எனக்கு அப்ப என்ன கதைன்னு தெரியாது, என்ன படம் வரப்போகுதுன்னு தெரியாது. நான் வெற்றி சார் மாதிரி ஒருத்தர் போகும்பொழுது சூரியன் என்னவா வருவார். ஆனா சூரியனோட டேலண்ட் பத்தி நிறைய தெரியும். நான் தான் அதிக நேரம் அவரோட எனக்கு தெரிஞ்சு நிறைய படங்கள் பண்ணதுனால நிறைய நேரம் செலவழிச்சிருக்கேன்னு நான் நினைக்கிறேன். காமெடி பண்ற ஒருத்தர்னால எமோஷன்ஸையோ சீரியஸான விஷயத்தையோ நிச்சயமாக சாலிடா பண்ண முடியும். காமெடி பண்ற யாரையும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடாதீங்க. அதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சூரியன். ரொம்ப சீரியஸா பெர்ஃபார்ம் பண்றவங்களால காமெடி பண்ண முடியாது, அது ரொம்ப கஷ்டம் அது. ஆனா காமெடி பண்றவங்களால சீரியஸான ரோல் எடுத்து பண்ண முடியும். வெற்றி சார் மாதிரி ஒருத்தர் இருக்கும்போது அவர் ஆக்சுவலா நம்ம ஐபிஎல்ல சொல்ற மாதிரி தான் ஃப்ரீ ஹிட் சூரியன். எனக்கு ஜாலியா கண்ண மூடிட்டு சுத்தலாம், சிக்ஸ் தான் அது, எப்படி போய் விழுந்தாலும். ஆஹ் அப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அந்த படத்துல கொடுத்து தன்னை வந்து நிலைநிறுத்திட்டாரு. ஆஹ் இப்போ ஆனா கேட்டா சொல்வார், அண்ணா ஹீரோ ஆயிட்டீங்க எப்படின்னா, தம்பி தம்பி அதெல்லாம் இல்லை தம்பி, நம்ம பிச்சு போடுவேன், இன்னொரு வாட்டி இதே டிராமா இங்க பண்ணவே கூடாது, அடுத்தடுத்து அதான் பண்றீங்கன்னா. அப்புறம் கொட்டுக்காளி நாங்க பண்ணியிருக்கோம். ஸோ வெற்றி சார் வந்து ஆஹ் விடுதலைன்னு ஒரு படத்துல சூரியனுக்கு இப்படி ஒரு அடையாளத்தை கொடுத்துருக்காரு. அதுல இருந்து ஒரு பர்சன் கூட கீழே இறங்கிடக்கூடாது, அது கரெக்டா இருக்கணும்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொன்னாங்க. ஆனா கொட்டுக்காளி படத்துல ஒரு ஸ்டெப், அதை விட நெக்ஸ்ட் ஸ்டெப் இருக்கும்னு நான் நம்புறேன் சார். ஸோ அது வந்து எங்களுக்கு ரொம்ப வேணும். வினோத் இங்க இருக்காப்ல. அந்த படத்தை ரொம்ப இன்னும் ஒரு புதுசான ஒரு சூரியனை நீங்க டெஃபினட்டா பார்ப்பீங்க. அண்ட் இந்த படம் ஃபுல்லான ஆக்ஷன். அவருக்கு ஆக்ஷன் பண்றது ஒரு பெரிய விஷயம் இல்லை, ஏன்னா அவர் எப்பவுமே வந்து ஒர்க் அவுட்லயே தான் இருப்பாரு. நான் வந்து ஜாலியா சாப்பிட்டுட்டு சுத்திட்டு இருப்பேன் ஷூட்டிங்லாம். அவர் எப்பவுமே தம்பி தம்பி ஒர்க் அவுட் தம்பி, இன்னைக்கு நான் பார் தம்பி சூப்பரா பண்ணிட்டு வரேன்னு சொல்லி ஃபுல்லா ஒர்க் அவுட் மோட்லயே தான் இருப்பாரு. ஸோ அவர் அந்த ஆக்ஷன் பண்றதுக்கெல்லாம் அவர் எப்பவோ ரெடி. இப்போ அதுக்கான கதை வந்துட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ரொம்ப கிளியரா இருக்காரு. நான் வந்து இனிமே ஹீரோவா தான் பண்ணுவேன் அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப கிளியரா இருக்காரு சூரியன். நிறைய டைம் இன்ஸ்டாகிராம்ல உட்காந்து ஹீரோயின்லாம் செலக்ட் பண்ணிட்டே இருக்காரு. அங்கேயுமே வந்து ஒரு ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவா தான் பிஹேவ் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா யாராவது வந்து டப்புன்னு சம்பளம் கேட்டுருவாங்களோ அப்படின்றதுனால சீக்கிரம் முடிக்கலையா அப்படின்னு அந்த கோவமான ஒரு ஃபேஸ் ஒன்று வச்சுப்பாரு. அண்ட் நான் அவரை நிறைய டைம் பார்த்துருக்கேன். சூரியனை வந்து இறக்கி விட்டு போவார் அவர் வீட்டுக்கிட்ட. யாருக்கும் தெரியல. ஏன்னா இந்த படத்துல எனக்கு பிடிச்சவங்க நெருக்கமானவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் முதல்ல இந்த படத்துடைய ட்ரெய்லர் பத்தி சொல்லிடுறேன். ஒரு சாலிட் ஆக்ஷன் ஃபிலிமுக்கான எல்லாமே இருக்கிற ஒரு ட்ரெய்லரா இருந்துச்சு அது.
அந்த படம் இதே தான் டெலிவர் பண்ணோம் அப்படின்னு நான் நம்புறேன். அண்ட் துரை செந்தில் அண்ணன் என்னுடைய எதிர்நீச்சல் காக்கி சட்டை படத்தின் இயக்குனர். அவரு ஸ்பாட்ல எல்லாரும் சொன்னது அதுதான், எப்பவுமே சிரிச்சுட்டே அந்த ஸ்மைலோடே தான் இருப்பாரு. திட்டணும்னா கூட அதிகபட்சம் சிரிச்சுட்டே ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்பாரு. தப்பு பண்ணவனுக்கே ஒரு டவுட்டா இருக்கும், இந்த நம்மளை கலாய்க்கிறாரா இல்லை திட்டதான் செய்யறாரா என்ன அப்படின்னு சொல்லி.
ச சத்யா கொஞ்சம் பேக்.
அவ்வளவு ஒரு ஸ்வீட்டான மனிதர். ஸோ அவர் இந்த படம் ஒரு ஒரு பர்ஃபெக்டான டைட்டிலோட ஒரு அருமையான ஒரு தளத்தோட வருது. அவருக்கு இன்னும் ஒரு வெற்றி படமா இந்த படம் இருக்கட்டும். ஏன்னா அவர் என்னை முதல் முறை மீட் பண்ணி அவர் எனக்கான கதை சொல்லும் போதே நான் என்ன நினைச்சேன்னு தெரியல, என்கிட்ட இருந்த ஒரு கதையை சொன்னேன். நான் நான் முன்னாடி அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணதுனால அந்த டைம்ல இருக்கலாம்.
ஏ கை நீட்டாத.
ஸோ எப்போ அவர் எனக்கு கதை சொல்ல வந்தாலும் நான் ஒரு கதையை அவர்கிட்ட சொல்லுவேன். இப்படிதான் எங்களோட ரிலேஷன். அது ஏன்னு அவர்கிட்ட மட்டும்தான் நான் நான் வேற யார்கிட்டையும் அப்படி சொல்லியிருக்கேனான்றது தெரியல. அவ்வளோ ஒரு கம்ஃபர்ட் இருக்கும். வடிவுக்கரசி அம்மா சொன்ன மாதிரி எப்பவுமே எல்லாரையுமே சந்தோஷமா கரெக்டா அவங்க அவங்கள வச்சுக்கிறதுல அவர் அடிச்சுக்கவே முடியாதுன்னு நினைக்கிறேன். எனக்கு அவரோட ஒர்க் பண்ணது ஒரு நல்ல அனுபவம். இந்த வெற்றி இன்னும் அவர் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போட்டும். வாழ்த்துக்கள். அண்ட் குமார்ண்ண அவர் வந்து வருத்தப்படாத வாலிபர் சங்கம்ல எனக்கு பழக்கம். அப்போ அவர் ஒர்க் பண்ணாரு, ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவா ஒர்க் பண்ணாரு. விடமாட்டார், எல்லாரையும் காட்டணும். ஏன்னா கொட்டுக்காளி படம் பத்தி எல்லாம் தெரியறதுக்கு முன்னாடியே வெற்றி சார் வந்து எல்லாத்தையுமே இந்த படம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் ரூரல் என்டர்டெய்னரா கமர்ஷியல் என்டர்டெய்னரா நிச்சயமா இருக்கும். அண்ட் வடிவுக்கரசி அம்மா நிச்சயமா எனக்கும் உங்களோட நடிக்கணுன்ற ஆசை நிறையவே இருக்கு. ஆனா அது ஏதோ சின்னதா பண்ணிடக்கூடாது. இது நான் மேடைக்காக சொல்லவே இல்லை. நான் லாஸ்ட் டைம் உங்கள்ட்ட போன்ல பேசும்போது சொன்னதுதான், உங்களோட இன்டர்வியூ பார்த்துட்டு. இப்ப நீங்க இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் ஒரு ரோல் அது இருக்குன்னா அது உண்மையிலேயே அது ஸ்பெஷலா இருந்து உங்களை கூப்பிட்டு அது கொடுத்தாதான் உங்களுக்கும் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்க்கும் உங்களுடைய டேலண்ட்டுக்கும் நாங்க கொடுக்குற ரெஸ்பெக்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆல்வேஸ் லவ் you மா ஃபார் your genuinity. நீங்க இவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்துட்டு இந்த பசங்களாம் சின்ன பசங்க தானே அப்படிலாம் யோசிக்காம நீங்க அவ்வளோ அன்பா இருக்கீங்க. இது உங்கள்கிட்ட இருந்து நாங்க கத்துக்க வேண்டிய குவாலிட்டின்னு நினைக்கிறேன். ஒன்ஸ் அகைன் thank you. இந்த விழா கூப்பிட்ட எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. கருடன் மிகப்பெரிய வெற்றி அடையட்டும். நன்றி.
சூரி சூரி பேசிட்டான், சூரி பேசிட்டான்.
தேங்க்யூண்ணா, thank you so much. S K வந்து டான்ஸ்.
மாமா கிட்ட இருந்து body language.
Okay, super. So இப்போ வந்து ஹீரோ சூரியன் என்ன ரீமேக் பண்ண போறாரு ஏதோ ஒரு படம்னா, எஸ்கேஎன்னோட படம் எந்த படம் ரீமேக் பண்ணுவீங்க? சேதனோட படம் எந்த படம் ரீமேக் ரீமேக் இல்லைன்னா பார்ட் டூ பண்ணணும்னா அண்ணனோட எந்த எந்த படங்கள் எடுப்பீங்க?
புரியல. வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
அதுல அவரு தானே ஹீரோ,
அது இல்லண்ணே, அவர் இல்லண்ணே, அவர் வந்து உங்க ரோல் பண்ணணும் அப்படின்றாங்க.
அப்ப அவர் ரோல் யாரு
போஸ், நீங்க கேளுங்கண்ணே, போஸ் பண்ணி யாருன்னு பண்ணுவா?
தம்பி நானே பண்ணிடுறேன், டபுள் ரோல் டபுள் ஆக்ஷன்.
பாத்தீங்களா? அதை கூட யாருக்கும் விட்டு தர மாட்டேன், நானே தான் பண்ணுவேன்.
தம்பி நீங்க பண்ணுங்க தம்பி, விஜய் பண்ணுங்க. வேணாம், விஜய் ஹீரோ நான் பண்ண மாட்டேன்
அண்ணே நீங்க வேற என்ன?
தம்பி. அடுத்து அடுத்து வளர்ந்து வர காமெடி பண்ணட்டும்.
சரி,
மாமா படம் வந்து சூது கபு.
ஏய் ஓகேண்ணே, கூடு விட்டு கூடு போயிட சூரியன் ஒரு நாள் எஸ்கேனோட பாடியில உடம்புல இருந்தீங்கன்னா என்னென்ன பண்ணுவீங்க? ஒரு நாள் சேதுனோட உடம்புல இருந்தீங்கன்னா என்னென்ன பண்ணுவீங்க?
போயிட்டு ஒரு பத்து புடி தம்பி உடம்புல கொண்ட ஒரு பத்து புடிச்சு அதுக்கப்புறம் டக்குன்னு அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துருவேன். ஆமா, எல்லாம் ஒரு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் டேட் இருக்காது. பெரிய அமௌண்ட் வாங்கி பேங்க்ல போட்டு நான் பாட்டுக்கு போய் நறுக்குன்னு உட்காந்துக்கிறேன். மாமா உடம்புல போண்டா இங்கேயும் அதே மாதிரி நிறைய பேர் அட்வான்ஸ் ஆகணும் இல்லாம இந்தி பக்கம் போயிட்டு வளர்ச்சி பாம்பே பக்கம் ஒரு பத்து சக்கை வாங்கிட்டு அப்படியே ஆந்திவில அமெரிக்கால என்ன மாமான்னு கேட்டு, போற போக்கில் சாருக்கான வா மச்சான் சாப்பிடலாமான்னு கேட்டு, அப்படி தீபிகா படுகோனை பார்த்துட்டு அவங்கள்ட்ட அஞ்சு நிமிஷம் பேசிட்டு அப்படியே வந்துருவேன்.
பேசிட்டு பேசிட்டு
அவங்க நம்ம வந்துருவோம். அதுக்கு மறுநாள் இவங்க தான், நான் ஒரு நாள் தானே, அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் தானே பார்த்துக்கிற போறாங்க, அவங்க பாடு.
ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க பேஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ ஹீரோ சூரியனுக்கு ஒரு அட்வைஸோ இல்லை ஒரு டிப்போ இல்லை நீங்க ஃபாலோ பண்ற கோட்டோ ஏதோ ஒண்ணு, சேது ஒரு விஷயம் எஸ்கே ஒரு விஷயம் சொல்லணும்னா ஒரு அட்வைஸோ இல்லை ஃப்ரெண்ட்லியா அன்பா எது வேணா சொல்லலாம், ஒரு ஷேர் ஏதாவது ஒன்று சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க? சேது ஒரு ஒரு விஷயம்.
இதுக்கு நான் தான் பெரிய ஹீரோ. இந்த கேள்வி ஆரம்பிக்கும் போது ஏதோ நாங்கள் ரொம்ப சீனியர் மாதிரியும் இவன் ஏதோ எல்லாம் ஒன்றா வந்துதான். அட்வைஸ்லாம் ஒன்றும் இல்லை. இந்த எஸ்கே டிராவல்ஸ் ஒன்று வந்து ஒரு ஏதோ ஒரு பயம் ஓரத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன், உனக்கு தேவையே இல்லை. அப்புறம் உன் மேலே நிறைய பேர் பேரன்பு வச்சுருக்காங்க.
Thank you
தொழிலில் சின்சியராக பண்ணாதவங்களுக்கு தான் பயம் இருக்கும். ரொம்ப நேர்மையாகவும் சின்சியராக பண்ணுற ஒருத்தர் தொழில் என்றைக்குமே விடாது. வாழ் நல்லா இருக்கணும், பயம் பேசாமல் இருக்கணும்.
நன்றி
இப்போ நீ போனால் திரும்பி வந்துடுவோமோ அப்படின்னு உன்னை வேற ஒருத்தவங்க எப்படி பார்க்குறாங்கன்னு நினச்சி சந்தோ சந்தேகத்துக்குலாம் பதில் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நம்ம நம்மளை என்னவா பார்க்குறோம்னா மேட்ரு.
thank you thank you மாமா.
லார்ட் ஸ்டுடியோஸ் வழங்கும் திரு குமார் அவர்கள் வழங்கும் கருடன் ட்ரெய்லர் ஆடியோ தந்து சிறப்பான அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய நன்றி. படம் வேர்ல்டு வைட் மே முப்பத்தோராம் தேதி ரிலீஸ் ஆகுது. உங்க எல்லாருடைய அன்பும் ஆதரவும் அதற்கு எப்பயும் போல் தேவை. Thank you, thank you so much. அந்த நேரத்தில் சேதுனா எஸ்கே அண்ணா எல்லாருக்கும் ஒரு பெரிய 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 நன்றிகள் என்டையர் டீம் சார்பாக. Vetrimaaran sir, thank you so much sir. So ஃப்ரண்ட்ல இருக்கவங்க நான் ப்ளீஸ், நான் ஃப்ரண்ட்ல இருக்கவங்க மட்டும் ப்ளீஸ் அப்படியே கொஞ்சம் செல் ஆயிட்டீங்கன்னா. வீடியோவா? வீடியோ ஓகேவா? வீடியோ ஓகேவா?
இல்லை நான் இப்போ இப்போ சொ நடக்கெல்லாம் வச்சு பார்த்தா ஏதோ நாங்கள் வந்து சின்னதாக ஒரு பையன் வந்திருக்கான், அவனுக்கு ஏதோ அட்வைஸ் பண்ணுற மாதிரி. டேய் நீ யாரு நீ யாரு சிவா தெரியும்ல, எனக்கு தெரியும்.
சரி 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 இங்க பாருங்க, அதான் எனக்கும் அதான் புரியுது.
சைதாப்பேட்டை சைதாப்பேட்டையில் வெண்ணிலா கபடி நடிக்கும் போது இரவு முழுவதும் தம் அடிச்சு பேசியிருக்கோம். நிறைய கதை சொல்லியிருக்கேன். அவன் வாழ்க்கையே ஒரு நாள் படமானா கூட சுவாரஸ்யமா இருக்கும். இதுக்காக சொல்ல, நிஜமா அவன் லைஃப் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஜேர்னி அவனோடது. அதனால எங்க ரெண்டு பேருக்கும் இந்த இளைய தலைமுறைக்கு ஏதாவது அட்வைஸ்.
கண்டிப்பா நீங்க அவரை தான் கேட்கணும். அவர் ஈஸ்ட்மன் கலர்ல இருந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு அவரு. அவர் அண்ணனை இல்லைண்ணே, நம்ம சொல்ற சின்ன குழந்தை நட்சத்திரமா இருக்கும்
போஸ்ட் பண்ணி கூட இருக்கார் தம்பி.
அதனால அண்ணன் தான் அட்வைஸ் பண்ணணும். நான் அண்ணன் எதுனா போய் கேட்கணும்.
இல்ல அட்வைஸ்லாம் இல்லை. இன்னும் நீங்க மேலும் எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் கருப்பா லீனா ஒரு கதை நாயனா மாறணும்னு எப்பவுமே விட்டுறாதீங்க. ஏன்னா அவனை எங்க போனாலும் கூட கூட்டிகிட்டே போயிருப்பேன். இதை நான் சொல்லுவேன்.
ஒரே ஒரே ஒரு ஒரே ஃபைனல் ஆசை, சூரியனோட ஆபீஸ்ல ரொம்ப முக்கியமான ஒரு ரெண்டு மூணு போட்டோஸ் மட்டும் இருக்கும். இப்ப எடுக்கக்கூடிய ஒரு புகைப்படமும் கண்டிப்பா ஒரு ஆபீஸ்ல வரணுன்றது எங்களோட ஆசை. அந்த சைடு உங்களோட அன்பு மாமா, இந்த சைடு அன்பு தம்பி, ரெண்டு பேரும் உங்களுடைய அன்பை ஒரு அழகு முத்தமா சூரியனுக்கு ஒரே நேரத்துல கொடுத்தீங்கன்னா அதை விட ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட் எதுவும் இருக்காது.
சாதாரணமாக ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோமா? ஆ.
தம்பி தம்பி கேமரா.